ஓம் சத்குரு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் பாதுகாபியாம் நமோ நம. பாரத பிரதமர் மோடியின் தலைமையிலே நம் நாடு வளர்ச்சி பாதையிலே சென்று கொண்டிருக்கிறது. நம்முடைய கலாச்சாரத்திற்கும் நம்முடைய நம்பிக்கைகளுக்கும் உலகத்திலே நல்ல அங்கீகாரம் கிடைத்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே நாம் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து நாட்டிற்கு பாடுபட்டால் மிகவும் நல்லது. சமுதாயம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றால் ஆன்மீகத்தில் இருப்பவர்கள் கருத்து வேற்றுமையை பார்க்காமல் ஒன்றாக இருந்து ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கொண்டிருந்தால்தான் நல்லது. திரு ரங்கராஜன் நரசிம்மன் என்கின்ற ஒரு பெரியவர் கொஞ்சம் கூட சுயநலம் இல்லாமல் கோவில்களின் சொத்துக்கள் நன்றாக இருக்க வேண்டும், திருட்டு போகக்கூடாது என்பதற்காகவும் பசு மாடினை நன்றாக பாதுகாக்க வேண்டும், கோவதியை தடுக்க வேண்டும் என்றும் கோவில்களிலே சாஸ்திரத்திலே சொல்கிறபடி பூஜைகள்லாம் நடக்க வேண்டும் என்றும் இப்படி எல்லா தர்மங்களுக்காகவும் கொஞ்சம் கூட ஓய்வு எடுத்துக்கொள்ளாமல் தொடர்ந்து பாடுபட்டு வருகிறார். அவர் இப்படி பாடுபடுவதற்காக அவருக்கு எந்த விதமான லாபமும் இல்லை, எந்த விதமான வருமானமும் இல்லை. அவருடைய ஒரே ஒரு குறிக்கோள், ஸ்ரீ ராமானுஜர் என்ன தர்மங்களை எல்லாம் சொன்னாரோ அவைகளையெல்லாம் நன்றாக நடக்கும்படி செய்ய வேண்டும் என்பதுதான். அவருக்கு சற்று பின்னடைவு ஏற்பட்டுவிட்டது. அவரை சிறையில் இருக்குமாறு ஆகிவிட்டது. இந்த சமயத்தில் அவருக்காக சில வக்கீல்கள் போராடுகிறார்கள். அப்படி அவருக்காக போராடாவிட்டாலும் அவர் மீது சேற்றினை வாரி இறைப்பது மிகப்பெரிய குற்றம். இப்படி செய்வது ஸ்ரீ ராமானுஜரை அவமதிப்பு செய்வது போலதான். ஸ்ரீமான் துஷ்யந்த் அவர்கள் ஒரு நேர்காணலிலே பேசும்போது அவர் பேசுவது எல்லாமே யாரோ காதில் இரும்பை காய்ச்சி ஊற்றுவது போலத்தான் இருந்தது.
ஸ்ரீ துஷ்யந்த் அவர்கள் அரைவேக்காடு ஆராய்ச்சியை செய்ததை நம்பி ஸ்ரீ ராமர் அவர்கள் சுமார் 7000 வருடத்திற்கு முன்புதான் இருந்தார் என்று கருத்தை சொல்லி வந்தார். அது தவறு என்று நிரூபணம் ஆகிவிட்டது. ஸ்ரீ ஸ்ரீதர் எந்த சாஃப்ட்வேரை நம்பினாரோ அந்த சாஃப்ட்வேரே அபத்தமானது என்று நிரூபணம் ஆகிவிட்டது. அந்த கல்வெட்டுகள் எல்லாமே சரியாக பார்க்கப்படவில்லை என்றும் தெரிந்துவிட்டது. சமுதாயத்தில் இருக்கிற எல்லா பெரியவர்களும் உபன்யாசர்களும் ஆச்சாரிய பெருமக்களும் ஸ்ரீராமர் 7000 வருடத்திற்கு முன்னால் தான் இருந்தார் என்று சொல்வது மிக அபத்தமானது, மிக பாவமானது என்றெல்லாம் சொல்லிவிட்டார்கள். எப்படி ஆனாவிட்டாலும் ஸ்ரீ துஷ்யந்த் அவர்கள் தான் நினைத்த தவறு என்று, தான் நினைத்த தவறு என்று புது வழியிலே சொன்னதாக தெரியவே இல்லை. அதற்கு மாறாக ஸ்ரீ நரசிம்மனை அவர் ஜெயிலில் இருக்கும்போது திரு நரசிம்மன் அவர்கள் எந்த பதிலும் சொல்ல முடியாது என்று தெரிந்து கொண்டு இவராகவே நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறார். அவர் சொல்லி சொல்ல தவறு என்று எனக்கே நன்றாக தெரிகிறது. ஸ்ரீ வேளுக்குடி கிருஷ்ணனை பற்றி மிக மிக உயர்வாகத்தான் ஸ்ரீ நரசிம்மன் சொல்லியிருந்தார். பரம்பரையாக அவர்கள் உபன்யாசம் செய்பவர்கள், தர்மப்படி இருப்பவர்கள் என்றெல்லாம் அறிமுகப்படுத்தி அவரிடமும் கருத்து கேட்டிருந்தார். இப்படி இருக்கும்போது திரு துஷ்யந்த் அவர்கள் திரு நரசிம்மன் வேளுக்குடியை தப்பாக பேசிவிட்டார் என்று சொல்லியிருக்கிறார். எப்படி இருந்தாலும் ஒரு மிகவும் கஷ்டப்பட்டு இருக்கும்போது, அதுவும் ஒரு சாதாரணமான மனிதன் இல்லை, சுயநலம் இல்லாமல் தர்மத்திற்காக பாடுபட்டு சிறையில் இருக்கிற போது அவருக்கு ஆதரவாக நாலு வார்த்தைகள் பேச வேண்டுமே தவிர அவரை பழித்து பேசுவது மிகவும் தவறானது. ஸ்ரீ ராமானுஜருக்காக மிகவும் வருத்தப்படுவார். ஸ்ரீ ரங்கராஜ நரசிம்ம அவர்கள் அவருக்கென்று யாரும் பணம் கொடுப்பதில்லை. ஆன்மீக சொற்பொழிவு செய்தால் அவர்களுக்கு நிறைய சன்மானம் தரப்படுகிறது, சம்பாவனை செய்யப்படுகிறது. திரு நரசிம்ம அவர்கள் செய்யும் இந்த பணியிற்கு அவருக்கு எந்த விதமான சன்மானமும் கிடைப்பதாக தெரியவில்லை. அவர் தானாகவே திருச்சியிலிருந்து மதுரை செல்கிறார், திருச்சியிலிருந்து சென்னை செல்கிறார், திருச்சியிலிருந்து டெல்லி செல்கிறார். அவர் வழக்கை அவரே வாதாடுகிறார். அவருடைய ஆழ்ந்த மனதிலே நம்முடைய சமுதாயத்திற்காக, அதுவும் ஆலயத்திற்காக, அதுவும் தர்மத்திற்காக போராட வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறதே தவிர வருமானம் என்கின்ற எண்ணம் இல்லவே இல்லை. இப்படிப்பட்ட மனிதர்களெல்லாம் சமுதாயத்தில் இருப்பது நமக்கெல்லாம் மிகவும் நல்லது. ஒன்றெண்டு வார்த்தைகள் தவறாக பேசியிருந்தால் அதற்கு தனிப்பட்ட முறையிலே பேசி அவரிடம் சொல்லி அதனை சரி செய்ய வேண்டும். அவர் தவறாக பேசினாரா இல்லை என்று எனக்கு தெரியாது. அப்படி பேசியிருந்தால் எதனால் அப்படி பேசினாலும் தெரியாது. ஏற்கனவே ஒரு தப்பாக சொல்லும்போது பதில் சொல்லும் வகையிலே சொல்லியிருக்கிறாரான்னு எனக்கு தெரியாது. ஸ்ரீ துஷ்யந்த் அவர்கள் அந்த நேர்காணலில் சொல்கிற விஷயத்தை வைத்துக்கொண்டு மேலும் இன்னொரு வழக்கினையும் அவர் மீது தொடுத்திருக்கிறார்கள். பெண்ணின் மீது மரியாதையாக இல்லை அவர் என்று ஒரு வழக்கு இருக்கிறது. இப்படியெல்லாம் மாபெரும் தவறு. சமுதாயத்தில் எவ்வளவோ விஷயங்கள் நடக்கின்றன. நாம் அவள் எல்லாவற்றையும் தாண்டி நல்ல பாதையிலே நாடு செல்ல வேண்டும் என்றால் நாம் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அதற்காக பாடுபட வேண்டும். இவைகளெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு நாம் எல்லோரும் ஒரே தாய் தந்தையின் பிள்ளைகளாக, பகவானின் பிள்ளைகளாக, வசுதேவ குடும்பம் என்று சொல்கிறார்கள். அதே மாதிரி ஜெகதப்பித்ரோ வந்தே பார்வதிய பரமேஸ்வரர் என்று சொல்கிறார்கள். இப்படி அந்த ஒரு மனதில் அந்த எண்ணத்துடன் தான் நாம் நன்றாக இருக்க வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும். சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் பெருசுப்படுத்தக்கூடாது. தவறுகள் எங்கே நடந்தாலும் கண்டிப்பாக கேட்கத்தான் வேண்டும். தவறுகளை மூடி மறைத்து விட்டால் அது இறைவனிடமிருந்து நமக்கு வருகிற பெரிய கெடுதலாக அமைந்துவிடும். பூஜைகள் நன்றாக செய்தால் கடவுளின் அனுகிரகம் கிடைக்கும். பூஜைகளிலும் அந்த வழிமுறைகளில் தவறு வந்துவிட்டால் ஊருக்கே கெடுதல் தான். அதனால் திரு நரசிம்ம அவர்கள் சுட்டி காட்டுகின்ற விஷயங்களை எல்லாம் பார்த்து தவறு என்றால் அதனையெல்லாம் திருத்திக் கொள்வதுதான் எல்லோருக்கும் நல்லது. அவர் தவறு சொல்லிவிட்டாரே என்று அவர் மீது கோபம் கொண்டு அவரை தவறாக பேசுவது மிகவும் தவறானது. திரு ராமானுஜர் ஆச்சாரிய பீடங்களை எல்லாம் வைத்திருக்கிறார். ஜீயர் என்று சொல்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் ஒன்றாக இருந்து எது சமுதாயத்திற்கு நல்லதோ அவைகளெல்லாம் ஒன்று சேர்ந்து செய்ய வேண்டும். இது என்னுடைய விண்ணப்பம். ஜெய் சீதாராம். ஸ்வஸ்தி பிரஜாபி பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மகிம் மகிஷாக. கோபிராமணேபியோ சுபமஸ்து நித்யம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. காயேன வாச்சா மனசா இந்திரியைர்வா புத்தியாத்மனா வா பிரகிருதி சுபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாய சமர்ப்பயாமி.